Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் நண்டு குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அந்த பேஸ்ட்டுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் என்ன ஆயில்னாலும் பரவாயில்ல, நான் இங்கே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி ஒரு 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பீஸு, தேங்காய் வந்து ஒரு கால்வாசி எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி அரைக்கணும். தனியா ஒரு டேபிள் ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 4, கசகசா ஒரு டேபிள் ஸ்பூனு, மிளகு 2 டீஸ்பூனு, ஜீரகம் 2 டீஸ்பூனு, சோம்பு 2 டீஸ்பூனு. நம்ம இதில் வந்து மிளகாத்தூளே போட போகிறதில்ல. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தாளிக்க போகிறோம். தாளிப்புக்கு வந்துட்டு ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, புதினா வச்சுக்கோங்க. என்கிட்ட புதினா இல்லை, அதனால் நான் வந்து ஃப்ரோசன் புதினா யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம காஞ்ச மிளகாத்தூளே போட போகிறதில்ல. ஸோ அரைக்கிறதுல காஞ்ச மிளகா போடுறோம், பச்சை மிளகா போடுறோம். இங்கேயும் இஞ்சி பூண்டில் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டு அரைக்கிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு காரம் பார்த்து போடுங்க. ஸ்டார்டிங்லேயே நிறைய போட்டுடாதீங்க. சப்போஸ் காரம் பத்தலைன்னா நம்ம கடைசியில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் 2 தடவை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ எல்லாத்தையும் தாளிச்சிட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்குங்க. அப்புறம் புதினா இருந்தால் புதினா போடுங்க, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிறதுக்காக தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஸோ நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ என்கிட்ட புதினா ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால் நான் ஃப்ரோசன் புதினா போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிடணும். வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியவே கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நண்டை போட்டு நல்லா வதக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கிரேவி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி ரொம்ப கோல்டு இருந்ததுன்னா அப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ரிலீஃபாக இருக்கும். உப்பு வந்து எடுத்தவொடனே ஜாஸ்தி போட்டுறாதீங்க, செக் பண்ணி போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கிரேவிக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதே போலவே ட்ரை பண்ணுங்கள். 15 மினிட்ஸ் மீடியம் சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து சோம்புத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூனு, கரம் மசாலா 2 டீஸ்பூன் போட்டு 1 டீஸ்பூன் போட்டுருங்க, சாரி 1 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து
5 மினிட்ஸ் சிம்மில் வைங்க. இந்த சமயத்தில் கொத்தமல்லி ஆட் பண்ணுங்கள். நண்டு குருமா டன். சர்விங் டிஷ்ஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தோசைக்கு வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ சர்விங் டிஷ்க்கு மாத்திரம் தோசைக்கு வைக்கலாம். பசங்க நல்லா சாப்பிடுவாங்க.
Thank you friends. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a nice day. Bye.